Hi, hello, welcome to Jam's Fire Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கோவக்காய் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். கோவக்காய் குழம்பு செய்கிறதுக்கு முதல்ல வாணலில் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆயில் 2 டீஸ்பூன் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் மிளகு போட்டு தாளிச்சிக்கலாம். மிளகு பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் ஜீரகம் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்து பொரிய விடுங்க. அடுத்தது வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 3 தக்காளி எடுத்து நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளியில் இருக்க தண்ணி வந்து நல்லா சுண்டுற வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போது வதங்கினதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இப்போது நம்ம மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்தது 3 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து வீட்லேயே வந்து ரெடி பண்ணது. மிளகாய் தனியா ரெண்டுமே வந்து சம அளவு போட்டு அரைச்சிருக்கேங்க. அந்த பொடியை யூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்தது கோவக்காய் சேர்த்துக்கிறேங்க. கோவக்காவை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிங்கன்னா தான் நல்லா ஜூஸியாக இருக்கும். கோவக்காவை கொஞ்சம் நல்லா வந்து அந்த தொக்கு கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கோவக்காவை வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு எலுமிச்சம் பழம் சைஸ் புளி தண்ணி எடுத்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து ஏற்கனவே தக்காளி சேர்த்துருக்கீங்க, அதனால் புளியை வந்து கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. அடுத்தது தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த அளவு திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், குழம்பு வந்து எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அடுத்தது நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கோவக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஆனால் வந்து நிறையா பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கோவக்காய் வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தேவைப்படும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நம்ம கோவக்காய் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக மாற்றுறதுக்கு கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துக்கணுங்க. அந்த மாதிரி சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளவுதாங்க, சூப்பரான கோவக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த கோவக்காய் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Jam's Fire Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.